செல்வமருதூர் அருள்மிகு ஸ்ரீ பெரியம்மன் திருக்கோவில் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப பக்தர்கள் குழு சார்பில் மண்டல பூஜை நேற்றிரவு தொடங்கியது. அதனை முன்னிட்டு கன்னி பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐயப்பனுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்று அன்னதானம் நடைபெற்றது. இன்று காலை நான்கு மணிக்கு கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. விநாயகர் கோவிலிலிருந்து பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து நூற்றி எட்டு கலசாபிஷேகம் மற்றும் பதினாறு வகையான வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் ஐயப்பருக்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. பின்பு மகா அன்னதானம் நடைபெற்றது. இரவு ஏழு மணிக்கு சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செல்வமருதூர் அருள்மிகு ஸ்ரீ பெரியம்மன் திருக்கோவில் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப பக்தர்கள் குழுவினர் செய்திருந்தனர்.
சிறப்பான முறையிலே நடைபெற்ற
தம்பியே ஐந்து மலை கதிபதியே ஐயப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
என்பதை தெரிகின்றோம். ஆலயத்திலே பக்தர்களுக்காக மதியம் சரியாக பனிரெண்டு மணி முதலாக அனைத்து பக்தர்களுக்கும்.
ராமேஸ்வரம் அடுத்த மண்டபம் தேசிய நெடுஞ்சாலை அருகே அமைந்துள்ள ஐயப்பன் ஆலயத்தில் மண்டல பூஜையை ஒட்டி ரத ஊர்வலம் வான வேடிக்கை நிகழ்த்தப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த மண்டபம் தேசிய நெடுஞ்சாலை அருகே அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பன் ஆலய முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மண்டல பூஜையை ஒட்டி மாலை ஐயப்பன் ஆலயத்திலிருந்து புறப்பட்ட ஐயப்பன் ரத ஊர்வலம் வான வேடிக்கைகளுடன் மண்டப முகாம் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்தில் வந்தடைந்த பின்னர் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் மண்டபம் முக்கிய வீதிகளின் வழியாக ஐயப்பன் ஆலயம் வந்தடைந்த ஊர்வலத்தை குருசாமி சந்திரன் பூசணிக்காய் சுற்றி திருஷ்டி கழித்தார். பின்னர் ஐயப்பனுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு ஐயப்ப சுவாமிமார்கள் தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வில் ஏராளமான ஐயப்ப சுவாமிமார்கள் மற்றும் பெண் பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மண்டபம் காவல் நிலையம் சார்பாக போலீசார் பாதுகாப்பு அளித்தனர்.
தென்காசி மாவட்டம் பனவடலி சத்திரம் அருகே உள்ள பெருமாள்பட்டியைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவர் கேரளாவில் சொந்தமாக இரும்பு கடை நடத்தி வருகிறார். திருமணமாகாத இவர் திருச்செந்தூர் முருகன் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக கடும் விரதமிருந்து தொடர்ந்து மூன்றாம் ஆண்டாக பறவை காவடி எடுத்து செல்கிறார். முன்னதாக அதிகாலையில் சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலின் முன்பு அமைந்துள்ள சௌபாகிய விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அரகரா கோஷங்களுடன் வேல் குத்தப்பட்டது. தொடர்ந்து சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி சன்னதி முன்பு நின்ற வாகனத்தில் அமைக்கப்பட்டிருந்த தாங்கு தூண்களில் பறவை காவடி ரூபத்தில் திருச்செந்தூர் நோக்கி புறப்பட்டார். அவர் பறவை காவடி ரூபத்தில் வந்து பறவை போன்று ஆடி ஆடி பறக்க துவங்கியதும் அங்கிருந்த பெண் பக்தர்களுக்கு அருள் வந்து சாமியாட துவங்கினர். இதனால் அப்பகுதியில் இருந்த பக்தர்களிடையே பரவசம் தொற்றிக் கொண்டது. மேலும் பறவை காவடி யாத்திரை புறப்பட்ட முருக பக்தரிடம் பக்தர்கள் தங்களது கை குழந்தைகளை கொடுத்து ஆசி பெற்றனர். பறவை காவடி யாத்திரை செல்லும் வழிநெடுகிலும் பக்தர்கள் நின்று வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, அரோகரா என்ற பக்தி கோஷத்துடன் பறவை காவடியை வரவேற்று வணங்கி காணிக்கை செலுத்தி வழிபட்டனர்.
ஆ என்பது சிவமாகும், ஊ என்பது சக்தியாகும், இம் என்ற சுழுமுனையில் கலந்து பிரணவமாகும். அகாரம் என்பது இறையாகும், உகாரம் என்பது உயிராகும், மகாரம் என்பது இயற்கையான பஞ்சபூதமாகும். உயிர்மை எழுத்தாக ஒன்றாய் கலந்ததுவே தமிழின் பெருமை சொல்லி இனிதாய் கலந்ததிதே. ஓமெனும் பொருளே முருகாவுன் வடிவமிதே, ஓமெனும் பொருளே முருகாவுன் வடிவமிதே. எட்டு இரண்டும் பத்தாகும், எட்டு இரண்டும் பத்தாகும். கொம்பு புருவம் சுழி உன் விழி நெற்றிதனில் மூன்றாகும். எட்டு இரண்டும் பத்தாகும், எட்டு இரண்டும் பத்தாகும். வாசியை நீ கையில் பிடிக்க முக்தி கது வித்தாகும், வாசியை நீ கையில் பிடிக்க முக்தி கது வித்தாகும். ஓம் எனும் மந்திர ரகசியத்தை சொல்கிறேன், ஆவும் எனும் மந்திர ரகசியத்தை சொல்கிறேன். ஓம் எனும் மந்திர ரகசியத்தை சொல்கிறேன், ஆவும் எனும் மந்திர ரகசியத்தை சொல்கிறேன்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்குறையலூரில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற பஞ்ச நரசிம்மர் ஆலயங்களில் ஒன்றான உக்கிர நரசிம்மர் ஆலயம் அமைந்துள்ளது. வைணவ ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த இந்த ஊரில் அமைந்துள்ள இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் அவதரித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. மார்கழி மாத சுவாதி நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு உக்கிர நரசிம்மர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நவகிரக ஹோமம், சுதர்சன ஹோமம் ஆகியவை நடைபெற்றன.
யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித கடங்கள் ஆலய வெளிப்பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து நரசிம்ம பெருமாள் மற்றும் தாயாருக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகை திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை ஐயப்பன் ஆலயத்தில் ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் பதினெட்டு படிகள் அமைக்கப்பட்டு நாற்பதாம் ஆண்டு படி பூஜை மற்றும் ஐநூத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வியாபாரி செட்டி தெருவில் சுவாமி ஐயப்பன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் நாற்பதாவது ஆண்டாக நேற்று சுவாமி ஐயப்பனுக்கு படிபூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுமார் பதினைந்து அடி உயரத்தில் செயற்கையாக பதினெட்டு படிகள் அமைக்கப்பட்டன. அதன் மேல் சுவாமி ஐயப்பனின் பஞ்சலோக திருமேனி வைக்கப்பட்டு ஆராதனை செய்யப்பட்டது. முன்னதாக ஐநூத்தி எட்டு பெண்கள் பங்கேற்று குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பதினெட்டு படிகள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு படிக்கும் விசேஷமான பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு படிபூஜை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐயப்ப சுவாமிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இளைஞர் ஒருவர் ஐயப்பன் சுவாமி போல வேடமணிந்து வந்தது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குருசாமி தமிழரசன் தலைமையில் ஆனந்தகுடி கலியமூர்த்தி, இளைய பெருமாள், கிருபாகரன், கோபு ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ஐயாரப்பர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமானது. திருவாவடுதுறை ஆதீனம் மார்கழி மாதம் முழுவதும் ஆதீனத்திற்கு கட்டுப்பட்ட அனைத்து சிவன் ஆலயத்திற்கும் சென்று வழிபடுவது வழக்கம். அதையொட்டி நேற்று மயிலாடுதுறையில் உள்ள ஐயாரப்பர் ஆலயத்தில் திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் ஐயாரப்பரை வழிபட்டு திருக்குளத்தில் மீன்களுக்கு உணவிட்டு பசுமாடுகளுக்கு உணவு கொடுத்து ஆலய தரிசனம் செய்தனர். இதையொட்டி கோவிலில் மேள தாளங்கள் முழங்க ஆதீன கர்த்தருக்கு வரவேற்பு கொடுத்து சிவாச்சாரியார்கள் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை செய்தனர். பக்தர்கள் கலந்து கொண்டு ஆதீனத்திடம் அருளாசி பெற்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கோஷ்டத்தில் தனியே உள்ள கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு மார்கழி மாத வியாழக்கிழமையினை முன்னிட்டு நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், ஸ்வர்ணம், கலச தீர்த்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகமும் பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு துளசி, வண்ண நறுமண பூக்கள் மற்றும் மஞ்சள் கொண்டு அர்ச்சனையும் நிறைவாக கல்வி கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர், மேத சரஸ்வதி, பால ஆஞ்சநேயருக்கு கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாணவ மாணவிகள் தங்கள் புத்தகம் பேனாக்களையும் வைத்து வணங்கி சென்றனர்.
ஸ்ரீ சபரி சாஸ்திரா குழு சிறப்புமிக்க நான்காம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்பன் கோவிலை ஒத்த வடிவிலான மணிமண்டபம் வடிவமைக்கப்பட்டு ஸ்ரீ சபரிவாசன் தேவாதம் என்ற பெயர் சூட்டப்பட்டு ஸ்ரீ ஐயப்பன் சிறப்பு அலங்காரத்தில் திரு வீதியுலா நடைபெற்றது. தஞ்சை மகநோன்பு சாவடி சிவராயர் தோட்டம் முதல் தெரு ஸ்ரீனிவாச காலனியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப பக்தர்களின் சங்கத்திற்கு சொந்தமான மண்டபத்தில் ஸ்ரீ சபரி சாஸ்தா குழு நான்காம் ஆண்டு சிறப்புமிக்க ஸ்ரீ சபரி சாஸ்திரா சேவா சமாஜம் அமைப்பின் சார்பாக சபரிமலை சன்னிதானத்தில் உள்ள ஸ்ரீ ஐயப்பன் கோவிலை ஒத்த வடிவிலான மணிமண்டபம் வடிவமைக்கப்பட்டு ஸ்ரீ சபரிவாசன் தேவாதம் என்ற பெயர் சூட்டப்பட்டு சுவாமி ஐயப்பனின் ஸ்ரீ சபரிவாசன் தேவாதம் என்று அழைக்கக்கூடிய சன்னிதானத்திற்கு புண்ணியாஜனம் செய்யப்பட்டு சன்னிதானத்திற்கும் அதன் மேல் உள்ள கலசத்திற்கும் சுத்தி அபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சபரிவாசன் தேவாதம் திருவீதி உலாவில் ஸ்ரீ ஐயப்பன் சிறப்பு அலங்காரத்தில் செய்யப்பட்டு திருவீதி உலா மிக விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ சுவாமி ஐயப்பனின் உற்சவ விக்கிரமூர்த்தி ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி அலங்காரத்தில் செய்யப்பட்ட தேரில் அமைந்தபடி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பனை தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் பரமத்தி வேலூர் பகவதியம்மன் ஆலயத்தில் பூக்குழி இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் மேல தெருவில் உள்ள பகவதியம்மன் ஆலயத்தில் மார்கழி மாத உற்சவத்தினை முன்னிட்டு பகவதியம்மன் ஆலய பூமிதி திருவிழா இருபத்தைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று மாலை சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக காலையில் ஆலயம் முழுவதும் வர்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பின்பு மூலவர் பகவதி அம்மனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் பல வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு காவிரி தீர்த்தம் அபிஷேகம் ஊர் மக்கள் அனைவரும் காலை முதல் மாலை வரை செய்து வந்தனர். மாலையில் ஆலயத்தில் உடுக்கை முழங்க சுவாமி அழைக்கப்பட்டு வேல் மற்றும் மூலவர் அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காவிரி ஆற்றிலிருந்து உற்சவர் பகவதி அம்மன் கரகம் மற்றும் வேல் ஆலயத்திற்கு அழைத்து வரப்பட்டு பூக்குழி இறங்கும் விழா நடைபெற்றது. இதில் முதலில் உற்சவர் பகவதி அம்மனை பூக்குழி முன்பு கொண்டு வந்து சேர்த்தனர். பின்பு முதலில் கரகம் மற்றும் வேலினை காப்பு கட்டி மற்றும் வேல் பூசாரி சுமந்து கொண்டு பூக்குழியில் இறங்கி வந்தனர். பிறகு இருநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் பூக்குழி இறங்கினார்கள். பின்பு மூலவர் பகவதி அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி திருக்கோவிலில் மண்டல பூஜை விழாவினை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம் எடுத்து வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் குண்டு ஊரணி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் மண்டல பூஜை விழாவினை முன்னிட்டு இவ்விழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. விழாவின் ஒரு நிகழ்வாக பக்தர்கள் பால்குடம் எடுத்து சுவாமியை வழிபட்டனர். முன்னதாக ஸ்ரீ சங்கடி வீரனார் கோவிலில் அருள் பாலிக்கும் விநாயக பெருமானுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது.
தொடர்ந்து பக்தர்கள் பால் குடங்களை எடுத்து செண்ட மேள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து ஐயப்பன் கோவிலை அடைந்தனர். பின்னர் மூலவர் ஐயப்ப சுவாமிக்கு உற்சவர் சுவாமிக்கும் பக்தர்கள் சமர்ப்பித்த பால் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சந்தனக்காப்பு சாற்றி சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமியை வழிபட்டனர். மண்டல பூஜை என்பது கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவில் மற்றும் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் அனுசரிக்கப்படும் முக்கிய நாளாகும். ஐயப்பனை வழிபடும் பக்தர்களுக்கு இந்த புனிதமான விழா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து சபரிமலைக்கு சென்று வரும் நிலையில் தஞ்சாவூர் ஓம் ஸ்ரீ பந்தளத்து வாசன் சபரி யாத்திரை குழு சார்பில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு கன்னி பூஜை மண்டல பூஜை நடைபெற்றது. தஞ்சாவூர் பூக்கார தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ காமாட்சியம்மன் சக்தி மகாமண்டபத்தில் இந்த பூஜை நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வின் முதலாம் ஆண்டு செல்ல இருக்கும் சிறுவர்களுக்கு ஐயப்பன் மாலையை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏற்கனவே மாலை அணிவித்திருந்த பக்தர்கள் பாதங்களை கழுவி வணங்கியும் வழிபாடும் செய்தனர். ஸ்ரீ காமாட்சி அம்மன் சக்தி மண்டபத்தில் விநாயகர், அம்மன், ஐயப்ப சுவாமி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு பூஜை செய்யப்பட்டு ஐயப்ப பக்தர்கள் பாடல்களை பாடி வழிபாடு செய்தனர்.
இந்த ஐயப்பனோட மகிமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வேண்டிக்கிட்டது எல்லாம் ஐயப்பன் வருஷம்லாம் கிடைக்கிது. நாங்க வந்து நான் முப்பது வருஷம் மாலை போட்டிருக்கேன். இப்ப இந்த வருஷம் நான் நினைச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க தம்பிக்கு எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்லி அந்த காலத்துல வேண்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஆம்பளை பிள்ளையா தான் பிறந்துகிட்டு இருக்கோம். அது மாதிரி யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா ஐயப்பனை வேண்டி இந்த மண்டல பூஜை நடக்கிறதுல வந்து கலந்துக்கிட்டு அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டாங்கன்னா மறு வருஷம் கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் இருக்கும். அது மாதிரி மகிமனோட ஐயப்பனோட மகிமை வந்து எல்லாருக்கும் தரிசனம் நிச்சயம் மனப்பூர்வமா வேண்டிக்கிட்டா நல்லபடியா அது நடக்குது, கிடைக்கும். அந்த வழிமுறையா நாங்க நடந்துக்கிட்டு வரோம்னா நானும் தரிசனம் வேண்டுதல்னு முப்பதாவது வருஷம் மாலை போட்டுட்டு இருக்கேன். நாங்க நினைச்ச காரியம் நல்லபடியா இருக்கு, எங்க குடும்பம் நல்லா செழிப்பா இருக்கு, நல்லபடியா இருக்குது, பிள்ளைங்களாம் நல்லா படிச்சு வேலை வெட்டிக்கு போயிருக்குங்க. அதனால ஐயப்பன் வேணும்னா எந்த தமிழ் காரியம் நல்லபடியா இருக்கும்.
ஐயப்பா. பந்தளத்து வாசன் சபரி யாத்திரை குழுவின் சார்பாக பூக்கார தெரு காமாட்சி அம்மன் கோயில் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கன்னி பூஜை மண்டல பூஜை இப்பொழுது நடந்து கொண்டு உள்ளது. ஐயப்பனிடம் குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண பாக்கியங்கள், உங்களுடைய குறைகளை அனைத்தையும் அவரை நம்பி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து அவருடன் சந்நிதி ஏறி வந்தால் அனைத்து குறைகளையும் நிவர்த்தி பண்ணி ஐயப்பன் அனைவரையும் நலமுடன் வாழ வைப்பார்.
ஓம் கனகாம்பிகை குன்றே போற்றி, ஓம் கற்பின் அரசியே போற்றி, ஓம் கருணை.